அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மருந்து பற்றி திருவள்ளுவர் திருக்குறள் அதிகாரம் 95இல் கூறியுள்ளதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று மருத்துவ நூலோர் கணித்துள்ள மூன்றில் ஒன்று அளவுக்கு அதிகமானாலும் குறைந்தாலும் நோய் உண்டாகும். ஒருவன் முதலில் உண்டது ஜீரணமாகிவிட்டதை நன்கு அறிந்து அதன் பிறகு உண்டால் அவன் உடம்புக்கு மருந்து என்று ஒன்று வேண்டியதில்லை. முன் உண்ட உணவு செரித்து விட்டால் பின் வேண்டிய அளவு அறிந்து உண்பது நீண்ட நாள் வாழ்வதற்கு வழியாகும். உண்டது செரித்ததா என்பதை உணர்ந்து நன்கு பசி எடுத்த பிறகு உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவை உண்ண வேண்டும். ஒருவன் உடம்பிற்கு ஒவ்வாத உணவுகளை விலக்கி உண்டால் அவன் உயிருக்கு நோயால் வரும் துன்பம் இல்லை. அளவோடு உண்பவர் உடல் நலமுடன் வாழ்வதும் அதிகம் உண்பவர் நோய்க்கு ஆளாவதும் இயற்கை. பசியின் அளவு அறியாமலும் ஆராயாமலும் அதிகம் உண்டால் நோய்களும் அளவின்றி வரும். நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். நோயாளியின் வயது, நோயின் தன்மை, மருத்துவம் செய்வதற்குரிய நேரம் என்பனவற்றை எல்லாம் மருத்துவம் கற்றவர் எண்ணி பார்த்தே செயல்பட வேண்டும். நோயாளி, மருத்துவர், மருந்து, அருகிருந்து துணை புரிபவர் என மருத்துவ முறை 4 வகையாக அமைந்துள்ளது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.